Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M Trading F F A. So இன்றைக்கி seventh August Thursday. நேற்று கொஞ்சம் பர்சனல் ஒர்க்குனால வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு, எல்லோரும் மன்னிச்சிடுங்க. எனிஹவ், ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நாஸ்டாக் டவ் ஜோன்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஃப்டியை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நாஸ்டாக் நாஸ்டாக் நம்ம சொல்லியிருந்தோம், அந்த twenty two thousand five fifty கிட்ட வந்தோன்னா கண்டிப்பாக ஒரு ஃபுல் பேக் எடுக்கும், எடுத்து மேல் நோக்கி போகும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் வந்து ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. அடுத்து அடுத்து ஃபர்தர் வந்து seven hundred to twenty five thousand three hundred வரைக்கும் ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இப்போ நடக்க போகுது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ டவ் ஜோன்ஸை பொறுத்த சாரி நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு வந்து பாசிட்டிவ் மூமெண்ட் தான். ஸோ டவ் ஜோன்ஸ் டவ் ஜோன்ஸும் அப்படி தான் கரெக்டாக ஃபுல் பேக் எடுத்திருக்கு. நான் சொல்லியிருந்தேன் ரீடெஸ்ட் எடுக்காமல் வண்டி ஃபுல் பேக் கொடுக்காது, மேலே பூஸ்ட் கிடைக்காது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். கரெக்டாக அதே மாதிரி ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடில் வந்து கரெக்டாக ஃபுல் பேக் எடுத்து மேல் நோக்கி போகுது. ஸோ ஃபர்தராக வந்து இவர் மேல் நோக்கி போகணும் அப்படின்னா அடுத்து ஆல் டைம் ஹையை பிரேச் பண்ணி தான் போகும். இப்போ போகிறது வந்து தேர்ட் அட்டம்ப்ட்டு, அதை மைண்டில் வச்சுக்கோங்க, third attempt. So already second second அட்டம்ப்டில் வந்து கொஞ்சம் ஃபால் தான் வந்துச்சு, கரெக்டாக ரீடெஸ்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. ஸோ நாஸ்டாக் வந்து ஆல்ரெடி வந்து பாசிட்டிவில் இருக்கனால டவ் ஜோன்ஸும் பாசிட்டிவ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ இன்றைக்கி டவ் ஜோன்ஸும் ஓரளவு மூவ்மெண்ட் கிடைக்கும். கிஃப்ட் நிஃப்டி கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் உடைக்கக்கூடாது அப்படிங்கிறத பேசியிருந்தோம். ஒரு அஞ்சு ஆறு நாளாக வச்சு செஞ்சாங்க. ஸோ நேற்று அடிச்சு நொறுக்கிட்டாங்க கீழே. ஸோ இப்போ ரேஞ்சு வந்து குறைச்சிட்டாங்க, six fifty to four fifty அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நிற்கிது, ஒரு இரநூறு பாயிண்ட்டுக்குள்ளே. எய்தர் சைடு பிரேக் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும். ஈவன் சிக்ஸ் ஃபிஃப்டியை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் கொடுத்துச்சு அப்படின்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ மேல் நோக்கி இனிமேல் வந்து பெருசாக வந்து பூஸ்ட் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மூவ்மெண்ட் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ப்ரியாரிட்டி வந்து புட் சைடே கொடுங்க, அதான் வந்து இயற்கையான விஷயமா இருக்கும். ஸோ நிஃப்டி நிஃப்டி இன்றைக்கி ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுன் கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஃபர்தர் எங்கிட்ட போகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா சிக்ஸ் செவன் ஃபிஃப்டி சொல்லியிருப்போம் புட் ஆப்ஷனு. ஸோ இன்றைக்கி சிக்ஸ் ஃபிஃப்டி அதை மைண்டில் வச்சுங்க. Twenty four thousand six fifty புட்டை வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் காலையும் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா ஃபர்தர் வந்து பூஸ்ட்.